தம்பிங்களா, கோழி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, இன்னைக்கு காடை ஒரு புல்லு. கோழி கடை. அப்பா அம்மாவுக்கு கோழி, எங்களுக்கு மட்டன். ரெண்டுமே குழம்பு தான் ஏதோ பண்ணுவாங்களாட்டிருக்குது. பாவம் லேடிஸ் எல்லாம் வெங்காயத்தை அரிஞ்சு, சின்ன வெங்காயத்தை உரிச்சு, பூண்டை உரிச்சு, தேங்காயை துருவி என்னென்னமோ வேலை பார்க்குறாங்க. பாவம் பல வருஷமா பண்றாங்க. எங்க அம்மா ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் எங்க அம்மாவும் பண்றாங்க, வீட்லேயும் பண்றாங்க, ஒய்ஃபும் பண்றாங்க. பாவம் நிறைய வேலை பண்றாங்க. நம்ம 4-5 ஐட்டத்தை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அதை பண்ணு இதை பண்ணுன்னு அவங்க டார்ச்சர் பண்ணி, ஒரு பக்கம் நம்மளும் சம்பாதிக்கிறோம், வேலை செய்யறோம், கஷ்டப்படுறோம், எல்லாம் பண்றோம். ஸோ கடைசி காலத்துல பார்த்தா இப்போ எங்கள் அப்பா அம்மா மாதிரி வயசாகி. ஸோ அதனால பெற்றவங்களை பாருங்க. நான் ஒரு 21 கல்யாணம் ஆகி 21 வருஷம் ஆச்சு. பெற்றவங்களை இன்னும் என்னோட தான் வச்சிருக்கேன். ஸோ சூழ்நிலை பொறுத்து இருக்கு. அது எது எனக்கு கடவுள் அப்படி கொடுத்துருக்காரு. அதனால இன்னைக்கு எல்லாம் தூர் வாரினாலும் பாவம் மகளிருக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். நிறைய வேலை செய்யறாங்க, காலம் பூரா செய்யறாங்க, கடைசி நாள் வரைக்கும் செய்யறாங்க. நம்மெல்லாம் இன்னைக்கு ரெஸ்ட்டுன்னு லுங்கியை போட்டு டவுசரை போட்டு உக்காந்து டிவி ஜாலியா அவுட்டிங் போயிட்டு வந்துட்டு குழம்பு ரெடியா? போடு போடு போடு, குழம்பு வச்சு சாப்பிடுங்க.